வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் இண்டூர் பக்கம் கும்பளப்பாடின்ற வில்லேஜுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆயிரத்தி இரநூறு what BLDC மோட்டார். தண்ணி ஒரு நாற்பது அடியில் இருக்குது. கிணறுல ரெண்டு இன்ச்சு டெலிவரி போட்டிருக்கோம். ப்ரெஷர் மீடியமாக வந்துக்கிட்டு இருக்குது. கிணறு இந்த இடத்துல இருக்குது. ம் கரண்ட்டு மோட்டரும் வச்சுருக்காங்க. புது கிணறு. தண்ணி ஒரு நாற்பது அடிக்கு தண்ணி இருக்குது கீழே. வட்ட கிணறு, புது கிணறு. பேனல் மேலே மாட்டு செட்டு மேலே வச்சுருக்கோம். டெஸ்டிங்லாம் ஹோட்டலில் காலையில் ஆறு மணிக்கு வந்தோடனே மேலேயே ஃபிட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வெயிலுக்கு முன்னாடி மேலே ஏற்றியாச்சு. ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் போக போக ப்ரெஷர் கூட ஆரம்பிச்சிடும். வெயில் மீடியமான வெயில், காலையில் வெயில். பேனல் மேலே மாட்டு செட்டு மேலே போட்டிருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் ஸ்டாக் கம்ப்ளீட் இன்னையோட ஆகிடுச்சு. ஐநூற்றம்பது வாட்டு மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். இது பெரிய ஒரு மாட்டு செட்டு மேலே போட்டிருக்கோம். சுற்றியுமே இந்த ஏரியா விவசாயம், மாடு தான் அதிகம். எல்லா வீட்லேயும் பத்து மாடு பதினஞ்சு மாடு வச்சுருக்காங்க. இவங்க ஒரு பத்து மாடு வச்சுருக்காங்க. விவசாயம் அதிகமாக பண்ணுறதுல தீவன புல் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏக்கர் கணக்கில் எல்லாருமே சூப்பர் நேப்பியரு, கோ ஃபோர் கோ ஃபைவ்னு நிறைய வெரைட்டி பண்ணிகிட்ருக்காங்க. ஆடு மாடு தான் பண்ணிகிட்ருக்காங்க. டைம் பத்தரை மணி இப்போது. எல்லாம் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆறு மணிக்கு வந்து ஒரு நாலு மணி நேரத்தில் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். கிணறு அந்த இடத்துல இருக்க ஒரு ஐம்பது அடி தள்ளி தண்ணி நல்லாவே ஊற்றிக்கிட்டு இருக்கு. போயிட்டு ஃபுல்லாக வயலில் பாஞ்சிட்ருக்கு. மோட்டார் ஆயிரத்தி இரநூறு what BLDC, எட்டு முப்பத்தி மூணு மீட்ரு, வாட்டர் பதினெட்டாயிரம் லிட்டர் பர் ஹவர். மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. வோல்டேஜ் வந்து நூற்றி பத்தொம்போது நூற்றி இருபது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு இப்போது. வாட்ஸ் வந்து ஆயிரத்தி அறுபது எழுபது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது அந்த ரேஞ்சு மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். பத்தரை மணிக்கு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி அப்படியே வாய்க்கா பசந்து போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக லோடாகி ஃபுல்லாகவே தீவன காடு தான். இந்த ஏரியாவில் நமக்கு இது ரெண்டாவது சைட்டு. ஆல்ரெடி முன்னாடி ஊரில் ஒன்று போட்டிருக்கோம், ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி. Okay, bye.